காலத்தை வென்ற கவிதைகளுக்கு எப்பொழுதும் மக்கள் மனதில் நிரந்தரமான இடம் உண்டு. அப்படி காலத்தை வென்று மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்ற கவிதைகள்தான் கண்ணதாசனுடைய கவிதைகள். கண்ணதாசனின் சில கவிதைகள் உங்களோடு பேசும், சில கவிதைகள் உங்களோடு உறவாடும், சில கவிதைகள் உங்களின் சிந்தனையை தூண்டும், சில கவிதைகள் உங்களை எழும்பி ஓட வைக்கும், உங்கள் எண்ண ஓட்டத்தில் இடைவிடாது வந்து இடையூறு செய்யும். இதுதான் கவியரசு கண்ணதாசனின் கவிதைக்கான மகத்துவம். கண்ணதாசனின் கவிதைகளை ஈடுபாட்டோடு படிப்போர் அனைவரும் இந்த அனுபவங்களை உணர்ந்து இருப்பார்கள். அப்படி ஒரு உணர்வை தரும் கவிதையைத்தான் நாம் இப்பதிவில் பார்க்க போகிறோம். எளிய நடை, உயர்ந்த கருத்து, உயர்வான தத்துவம் பொதிந்த அருமையான கவிதை இது. இந்த கவிதையில் தன்னை ஒரு தெய்வமாக உருவகப்படுத்தி சொல்லியிருப்பார் கவிஞர் kannadasan. நான் தான் தெய்வம் என்று யாரால் துணிச்சலாக சொல்ல முடியும்? இப்படி தெய்வம் என்று சொல்லும் துணிச்சல் எதனால் அவருக்கு வந்தது? ஆக்கல், அழித்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலும் செய்ய என்னால் முடியும் என்கிறார். இறைவனும் இந்த முத்தொழிலும் செய்பவர், நானும் அதே தொழில்களை செய்பவன், அதனால்தான் நானும் இறைவன்தான் என்கிறார் இந்த கவிதையில் kannadasan. மனதில் பட்டதை பட்டென்று சொல்லும் பண்பு கொண்டவர் kannadasan. உள்ளதை உள்ளவாறு சொல்வார். தன்னை பற்றிய குறைகளை பிறர் சொன்னால் ஒத்துக்கொள்ள தயங்க மாட்டார். தனக்கு சரி என்று பட்டதை சரி என்று சொல்லுவார். யாருக்காகவும் எதற்காகவும் வளைந்து கொடுக்க மாட்டார். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும் என்பதை வார்த்தைகள் மாற்றி அவரது இந்த கவிதையில் கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க என்று எளிமையாக சொல்லியிருப்பார். மாறாதிருக்க நான் ஒரு மரமா விலங்கா என கேள்வி கேட்டு மாற்றம் ஒன்றே மானிட தத்துவம் என்று நமக்கோர் செய்தி சொல்லி நம் சிந்தனையை தூண்டியிருப்பார் இந்த கவிதையில். நானே தொடக்கம், நானே முடிவு, ஆதியும் அந்தமும் நான் தான் என்ற அழுத்தமான செய்தியை எளிமையாக சொல்லியிருப்பார். புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, நான் இவை எல்லாவற்றையும் கடந்தவன் என அவரை பற்றி அவரே சொல்லும் கவிதை வரிகள் இவை. கவிஞன் யானோர் கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பது என் வேலை. ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் நானுமே அறிந்தவை அறிக.
செல்வர்தன் கையிற் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன் ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லந் தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத் தேனை ஊர்ப்புறந் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதென சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுங்கள் தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன். மாற்றம் எனது மானிடத் தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வெவை தீமை எவ்வெவை நன்மை என்பதறிந்தே ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்று கவிதையை முடிக்கிறார் கவிஞர் kannadasan. அணியில்லா கவிதை மணியில்லா மாலை போன்றது. அதில் அழகு இருக்காது. அதனால் உருவக அணியால் இந்த கவிதைக்கு மெருகூட்டியுள்ளார் kannadasan. தனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை, சுயமரியாதை யாவற்றையும் இந்த ஒரு கவிதையில் சொல்லி kannadasan யார் என்று தன்னை அடையாளப்படுத்தியுள்ளார். உலகம் பற்றிய தனது கண்ணோட்டத்தை இந்த ஒற்றை கவிதையில் கற்றையாய் சொல்லிய kannadasan ஒரு கால கணிதம் என்பதில் நமக்கு மட்டும் மாற்று கருத்து இருக்கவா போகிறது?